அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம வெண்டைக்காயை வச்சு ரொம்பவே அருமையான ஒரு ரெசிபி பார்க்கலாம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு இருபது வெண்டைக்காய் கிட்டே எடுத்திருக்கேன். வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு நீட்டாக தொடச்சி எடுத்துருங்க, ஈரம் இல்லாமல். அதுக்கப்புறமா இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் வெண்டைக்காவை கட் பண்ணி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒவ்வொன்றா சேர்க்க போகிறோம். இப்போ இதில் நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட கடலை மாவு சேர்த்துருக்கேன். எடுத்துக்கிற வெண்டைக்காய்க்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போதும். வேணுங்கிறவங்க நீங்கள் லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறதா இருந்தால் அதுக்கேற்றவாறு நீங்கள் எடுத்து போங்க கடலை மாவை. இப்போ வெண்டைக்காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதோட கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்க போகிறோம். உப்பு, மஞ்சள் பொடி, ரெட் சில்லி பவுடர், இந்த கடலை மாவு எல்லாமே வந்து ஈவனாக வெண்டைக்காயில் கோட்டாய் வரணும், அந்த அளவுக்கு கலக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஈவனாக கோட்டாய் இருக்குது பாருங்கள். இப்படி கலந்து ஒரு சைடு வச்சிடலாம். இப்போ கடாயில் பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விடுறேன். இதோட கூடவே நான் இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய்யும் சேர்த்துக்கிறேன். எல்லாமே ஹீட்டாகி வரட்டும். நெய் சேர்க்குறது இன்னுமே நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஹீட்டாக எடுத்து இப்போ நம்ம கோட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை அப்படியே நம்ம இதில் ஆட் பண்ணிட வேண்டியதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வெண்டைக்காவும் வதங்கணும். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மசாலா கோட்டாய் நல்லாவே சூப்பராக வரும். இப்போ நம்ம வெண்டைக்காவை ஷாலோ ஃப்ரை தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயாவது விட்டுக்கோங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். கடலை மாவு சேர்த்து கோட் பண்ணி பண்ணுறனால ரொம்பவே கிறிஸ்பியாக சூப்பராக வரும். இப்போ இது ரெடியாகி வரட்டும். இப்போ டைம் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், அப்பப்போ வெண்டைக்காவை கிளறி கிளறி விட்டுக்கோங்க. எவ்வளோ அருமையாக வெண்டைக்காய் கிறிஸ்பாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஒரு சைடு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம கிரேவி பண்ண ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி நம்ம சேனலில் பிந்தி மசாலா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து நீங்கள் சப்பாத்தி, ரோட்டி, நான் அப்புறம் எந்த வெரைட்டி ரைஸ்க்குனாலும் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் இன்னொரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். அப்படியே சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம இஞ்சி சேர்க்கலாம். நான் ஒரு பெரிய துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கேன். இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. காரத்துக்கு நான் இன்றைக்கி ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். கீறிட்டு நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கோங்க. ஏன்னா நான் பெரிய சைஸ் பச்சை மிளகா ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே தாளித்து ரெடி ஆயாச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுப்போம்.
வெங்காயம் வந்து நிறம் மாதிரி வரணும். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இதில் நம்ம ஒரு கால் ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிப்போம். வெண்டைக்காய்க்கு மட்டும் செப்பரேட்டாக உப்பு போட்டிருந்தோம். இப்போ மொத்தமாக கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்தாச்சு. கால் ஸ்பூன் நான் red chilli powder, Kashmiri red chilli powder சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல், ஒரு கலருக்காக தான் சேர்க்குறேன். வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் சாதாரண ரெட் சில்லி பவுடரே கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். வெங்காயத்தோட எல்லாமே கோட்டாக இன்னொரு ரெண்டு நிமிஷத்துக்கு சேர்ந்துருக்கட்டும். இந்த அளவுக்கு சேர்ந்து வதங்கினதும் இப்போ இதில் நம்ம தக்காளி பியூரி சேர்க்கலாம். ரெண்டு தக்காளியை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். கட் பண்ணி தக்காளி பியூரியை உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. எனக்கு எடுத்துக்கிற இந்த வெண்டைக்காய்க்கு ரெண்டு தக்காளி பழம் போதும். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து கரெக்டான கொதி வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த மசாலா வாடை போக எல்லாமே சேர்ந்து கொதிச்சாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காய் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெண்டைக்காயில் மசாலா எல்லாமே கோட்டாய் சேர்ந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்தாச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். மேலாக அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. கன்சிஸ்டன்சியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டுறேன் பாருங்கள். நல்ல க்ரீமியான டெக்ஸ்டரில் வந்திருக்கு நம்மளோட பிந்தி மசாலா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க. சப்பாத்திக்கு சைட் டிஷ்க்கு பிந்தி மசாலா. நாங்கள் இன்றைக்கி சப்பாத்தி வச்சுருக்கோம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வெரைட்டி ரைஸ், நான், ரோட்டிக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த பிந்தி மசாலாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.